அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய பௌர்ணமி தினம். ஆடி மாத பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ஆடி மாதமே தெய்வ வழிபாட்டிற்கும் விரத வழிபாட்டிற்கும் உரிய ஒரு மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய கிழமைகளும் சரி திதிகளும் சரி ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், கிரக சேர்க்கை இல்லை கிரக பெயர்ச்சி, இவற்றின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து பலன்கள் வேறுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாத பிறப்பில் எப்படி வந்து பலன்கள் வேறுபடுகிறதோ அதே மாதிரி கிரக மாற்றம், கிரக பெயர்ச்சியின் காரணமாகவும் பலன்கள் வந்து வேறுபட்டு காணப்படும். அதிலும் பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினத்தன்று, அதுவும் ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கை, கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெயர்ச்சியாக கருதப்படுகிறது, முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பௌர்ணமி தினத்தன்று, அதாவது ஜூலை 21ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணவரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால செலவுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி சகோதரர்கள் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சச்சரவுகள் மறைந்து சுமூகமான உறவு உண்டாகுங்க. நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். அலுவலகத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு வேறு ஊருக்கு இடம் மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கவும் நேரலாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாக தாங்க இருக்கும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியங்க.
முயற்சிகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகள் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் அலுவலகத்தில் சில சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் இருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு திருப்தி தர வகையிலையும் உங்களுக்கு பண வரவு ஏற்படலாம். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா செலவினங்கள் அதிகரிக்கும். அப்படி இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் கட்டுப்படுத்த முடியாத, அதாவது கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாத அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் திட்டமிடுங்க, பட்ஜெட் போடுங்க, அதற்குள்ளாக செலவுகளை வந்து கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கட்டுக்கடங்காமல் செலவுகள் போகதான் செய்யும், அது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு பணத்தை வந்து நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். அதாவது செலவினங்களை நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வராது அப்படின்னு நினைத்த கடன் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். உடல் நலன் சிறிய அளவில் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு அப்புறமா சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறுங்க. கடையை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வீண் செலவுகள் ஏற்படதான் செய்யும். விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உறவு கொண்டாட மீண்டும் ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுங்க. வழக்குகளில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாது. அதே மாதிரி கண்களில் பார்த்தீங்க அப்படின்னா சிறிய அளவில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். பற்று வரவில் பிரச்சனை எதுவும் இருக்காது. சரக்கு கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் ஒரு அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். இதன் காரணமாக உங்களுக்கு சில சிரமங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தேவையான அளவு பணவரவு இருந்தாலும் கூட உங்களுக்கு சேமிக்க முடியாதபடி நிலையும் சூழ்நிலைகளும் உருவாகலாம். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படலாம். மற்றவர்கள் உங்களை பற்றி அவதூறாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வேலைகளை மற்றவர்களிடம் எக்காரணத்தை கொண்டும் ஒப்படைக்க வேண்டாம்.
வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே நடைபெறுங்க. சக வியாபாரிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால சிரமம் ஏற்படதான் செய்யும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணிகளில் மிகுந்த கவனம் தேவைங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மறைந்து மகிழ்ச்சி உண்டாகும். அதே சமயம் கடன்கள் விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கப்பெறலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். பணியில ஸ்திரத்தன்மை உண்டாக பெறுங்க. வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைப்புக்கு ஏற்ற லாபம் கிடைக்கிறதுனால உற்சாகம் உண்டாக பெறுவீங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையோ அல்லது பணியிடத்தையோ நிர்வகிக்கிறதுல எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சுமூகமான ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் பண வரவோ அல்லது உங்களுடைய வருமானமோ ஊதிய உயர்வோ இது அனைத்துமே உங்களுக்கு திருப்தி தருவதாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகளால் கடன் ஏற்படக்கூடும். அதனால் செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது முக்கியம். அப்படி இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகுவீங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மற்றொரு புறம் உங்களுக்கு அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாயிருங்க. வழக்குகள் ஏதேனும் வம்பு வழக்குகள் இருந்துச்சுன்னா அதில் பிற்போக்கான ஒரு நிலை மாறி சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அலுவலகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்த பதவி தேடி வருங்க. சம்பள உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கலாம். அதே மாதிரி பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகளும் கிடைக்கப்பெறும். பண வரவுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் இப்போது கடன் வாங்குறீங்க, அவசிய தேவை அப்படின்னாலும் கூட நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா திருப்பி கொடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் வாங்க வேண்டாம். என்னதான் உங்களுக்கு அத்தியாவசிய செலவுகள் இருந்தாலும் சரி கடன் வாங்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதை திருப்பி செலுத்துறதுக்கு உங்களுக்கு பல வருடங்கள் ஆகும். அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வெடிக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களால் அவ்வளவு சீக்கிரமாக கடனை அடைக்க முடியாது. அதனால் ரிஷபராசி என்பவர்கள் முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்குறத தவிர்ப்பது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க, எனக்கு ரொம்ப அவசர தேவையோ இல்லை ஆடம்பர செலவுக்கோ வேறு ஏதோ ஒரு செலவுக்கோ நான் கடன் வாங்கிட்டேன் அப்படின்னா அதை திருப்பி செலுத்துறது ரொம்ப கஷ்டங்க.
பல வருடம் நீங்கள் பல வருடங்களாக அதுக்கு வந்து நீங்கள் வட்டி கட்டி, அது வட்டிக்கு வட்டி கட்டி இந்த மாதிரியே ஒரு பல வருடங்கள் கழித்து தான் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் செட்டில் பண்ணுவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குறைந்த தொகையை வந்து கடனாக பெறுங்க. அதிக தொகை கடனாக வாங்க வேண்டாம். அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. குறைந்த வட்டிக்கு வாங்க முற்படுங்க. சீக்கிரம் கொடுக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் வாங்குங்க. உடனடியாக ஒரு மாதம் 2 மாத காலகட்டத்தில் நான் கொடுத்துருவேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து வாங்குங்க. இல்லாட்டினா கடன் வாங்க வேண்டாம்.